செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரி அருகே அமைந்துள்ள பிரபல தனியார் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கல்லூரி வளாகத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள் இணைந்து வண்ண வண்ண கோலமிட்டு மண்பானையில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். பின்பு அதனைத் தொடர்ந்து தமிழர்களின் பாரம்பரிய கலையான தப்பாட்டம், ஒயிலாட்டம், கோலாட்டம், சிலம்பாட்டம், பறையாட்டம், பரதநாட்டியம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் அரங்கேற்றப்பட்டது. இதில் கல்லூரியில் பயிலும் மாணவியர்கள் குத்தாட்டம் ஆடியும் தங்களது செல்போன்களில் செல்ஃபி எடுத்துக்கொண்டும் பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி சமத்துவ பொங்கலை மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் ஆடி பாடி கொண்டாடினர்.